ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு சொல்லியிருக்கு, சுப்ரீம் கோர்ட் பெஞ்ச் சொல்லியிருக்கு. அது எப்பேற்பட்ட ஒரு வாழ்வியல் முறை, எப்படி பொறுமையும் சகிப்புத்தன்மையும் எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளும் தன்மையும் தன்னுக்குள்ளே கொண்ட மதம். இங்கு எல்லா மதங்களும் அமைதியாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கான காரணம் இந்து மதம்.
இன்னும் பின்னாடி போக
பின்னாலையா
எரியுதடி மாலா ஃபேன போடு.
இப்படி ஒருத்தர் bjp தலைவர் சொன்னா என்ன செஞ்சிருப்போம்னு யோசிக்க உங்களுக்கு புரியுதா? எல்லாரும் இணக்கமா இருக்கீங்கன்னா அதுக்கான காரணம் இந்து மதம் சொன்னா என்ன ஆயிருக்கும்? சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார் அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
அதெல்லாம் தப்பு இல்லையா? வெக்கமா இல்லையா? கூடி குறுக வைக்கலையா?
இப்போ அதையொட்டி தான் வந்து ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவ தலைவர் தான் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொன்னது மிகப்பெரிய சர்ச்சையாக இருக்குது.
நல்ல ஒரு ஹிந்து தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்றது உங்களுக்கு உறுத்தலா இருக்குது அப்படின்னா அது அவர் சொன்ன அந்த ஜெயலலிதா அவர்களுடைய பாதையிலிருந்து இன்றைய அதிமுக விலகி சென்று விட்டது அப்படின்னு அவர் சொல்றார் அதே பேட்டில்.
மேரா நாம் அப்துல் ரகுமான், மேரா நாம் அப்துல் ரகுமான், மேரா நாம் அப்துல் ரகுமான்.
ஜெயலலிதா அவர்கள் ஆர்எஸ்எஸும் பாஜகவும் என்னென்னலாம் செய்ததோ அது அத்தனையுமே செஞ்சிருக்காங்க. இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க. ராமர் கோயில் பத்தி என்ன சொல்லியிருக்காங்க?
இல்ல, அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மசூதிக்கு எந்த விதமான பாதிப்பும் வராம கோயில் கட்டுங்கன்னு தான் சொன்னாங்க. கரசேவைக்கு நான் ஆதரவுன்னு எப்போ அம்மா சொன்னாங்க, எடுத்து காமிச்சீங்கன்னா நான் அரசியல் விட்டு வெளில போயிடுறேன் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல, அவர் போவாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த சீமானண்ணன் வந்து கட்சியை கலைக்கிறங்கிற மாதிரி தான்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது. ஏன் இப்படி மூட்டை மூட்டையா அவுத்து போட்டுற?
நீ பீலா மன்னனா?
அப்ப எல்லாம் பீலாவா?
அட பையால, இவ்வளவு நேரம் ரியாக்ஷனா குடுத்துட்டு வர.
அயோத்தியில் ராமர் கோயில் கட்டாமல் எங்கு கட்டுவதுன்னு கேட்டோம். இந்த வார்த்தையை சொன்னது யார்? யார் சொல்லியிருப்பா? இது ஆர்எஸ்எஸ் தலைவர்களும் பாஜக தலைவரும் தவிர சொன்ன ஒரே தலைவர் வந்து ஜெயலலிதா தான்.
இதெல்லாம் கொடுமையா இல்லையா? இப்படி ஒரு பதில சொல்லக்கூடாது, அதெல்லாம் ஏற்புடையதல்ல.
அப்ப அதுதான் வந்து ஹிஸ்டரியாவே இருக்கும் பட்சத்துல இப்போ ஜெயலலிதா அவர்களுடைய செயல்பாடுகள் இப்போ அவர் சொல்ற அண்ணாமலை அவர்கள் சொல்வது போலே இருக்கும் பட்சத்துல அப்புறம் ஏன் இன்னைக்கு அவங்க மறுக்கிறாங்க இதெல்லாம்?
அதிமுகவுக்கு இந்த வார்த்தையில பயம் வந்துருச்சு. நம்ம கூட எஸ்டிபிஐல கூட்டம் வச்சிருக்கிறோம், நம்ம வந்து சிறுபான்மை வாக்குகள்ல ஒரு ஓட்டை போடணும் தான் ட்ரை பண்றோம். அப்ப அதுல வந்து ஏதாவது ஒரு ஓட்டை போட்டு நம்ம உழந்தா தான் நம்ம பர முடியும் ஆகி போச்சு. அதுக்கும் ஒரு ஓட்டை போடுறாரு இவர்.
ஏய்யா இன்னைக்கு இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசுனா மறந்துட மாட்டானா?
அடச்சி சுமாரி.
இப்போ சீமான் அவர்கள் குறித்த அந்த ஒரு சர்ச்சை, அவர் ஒரு விரக்தியில பேசுறாரோ? ஏன்னா நடிகர்கள் வந்து நாடாளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. திருப்பி விஜய் அவர்கள் சொன்னா நான் கூட்டணியில சேர்ற கூட தயார் அப்படின்றாரு. சோ இப்படி மாத்தி மாத்தி பேசுறத ஒரு தனக்கான ஒரு வாக்கி குறையுதுன்ற விரக்தியில அந்த வார்த்தைகள்லாம் வருது.
உங்கள் வாழ்க்கை எப்படி போகிறது? நாசமா போகுது. வாழ்க்கை வேற மாதிரி போகுதுல.
போடா, என்னடா வாழ்க்கை மயிறு வாழ்க்கை.
அண்ணன் பேசுறதெல்லாம் வந்து அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது.
ம்.
அதெல்லாம் அனுபவிக்கணும். சந்தோஷமா ஹாப்பியாக அண்ணன் பின்னுறாரு அப்படின்னு அவர் அண்ணனுடைய தமிழையும் அண்ணனுடைய வீச்சையும் அதோடைய வெக்காபுலரி ஸ்ட்ரென்த், அந்த வார்த்தைகளுடைய வீரியத்தையும் நீங்கள் அப்படியே அனுபவிக்கணும். அப்படியே அடுத்த வழியை பார்க்க போகணும். அதுக்கு மேலே அதுக்கெல்லாம் ஆராய்ச்சிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடும்.
இல்ல ஆபீஸ்
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, தனியாக உட்காந்து ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சுட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதெல்லாம் போகிற போக்கில் நகைச்சுவை, எத்தனையோ நகைச்சுவைகள் வாழ்க்கையில் நடக்குது, அதை ஒரு சிரிச்சுக்கணும்.
உங்களுடைய முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்று நாற்பது வச்சுக்கிடுங்க, எங்களுடைய இருபத்தி மூணு வச்சுங்க, இதை மேட்ச் பண்ணுவோமான்றார்.
நாங்க இருபத்தி மூணு வச்சுக்கிறோம்.
வேண்டாம், இந்த இருபத்தி மூணுல ஒரு முப்பது பர்சன்ட் கழிச்சுங்க, கூட்டணிக்குன்னு ஒரு வைட்டேஜ் கழிக்கணும்ல, ஒரு முப்பது பர்சன்ட் கழிச்சிருங்க, அதுக்கு இணையமா வரும். அப்ப இந்த சவால் ஏற்றுக்கொண்டா நம்ம புரிஞ்சுக்கலாம். நான் என்ன சொல்றேன், கட்சி கலைக்கு ஹெச்ராஜ் அவர்கள் எல்லாம் சொல்றாரு, இல்லை இல்லை எங்களுக்கெல்லாம் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் கிடைக்கும், அவர் கட்சி இருக்கணும் அப்படின்றார். கட்சி கலைக்க கூடாதுன்னு அண்ணாமலைன்னு சொல்றார்.
பாஜக விட அதிக வாக்குகளை பெறுவோம். அப்படி பெறாவிட்டால் நான் கட்சியை கலத்தி விடுகிறேன்.
நான் அவர்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட்டாக வைக்கிறேன், தயவு செஞ்சு கலைச்சிடாதீங்க.
ம். ம்.
ஏன்னா எங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டே இல்லாமல் போயிடும்.
ம்.
அதனால் நாங்கள் ஆமக்கறி கதை இந்த மாதிரி கதைகள் நிறைய கேட்கணும். ஈரான் அதிபர் இப்போ இதில் கொல்லப்பட்டிருக்கார்.
ம்.
அவரை பற்றி சீமான் என்னென்ன ஆமக்கறி எலிக்கறி இப்படி கதைகள்லாம் சொல்லுவாரோ தெரியாது நமக்கு.
எலிக்கறி சாப்பிட்ருக்கேன், பூனைக்கறி சாப்பிட்ருக்கேன், ஆமக்கறி அங்கே சாதாரணம். இறங்கினோம்னா முதல்ல ஒரு வடக்கில் தீவுல கொண்டு இறக்கி விட்டாங்க என் தம்பிங்க. ஆனால் அதை திரும்பி பாருங்க, ஒரு ஆள் சின்னதாக ஒரு பரிசல்ல போறாரு, பரிசல் இல்லை ஆமா ஓடு திருப்பி போட்டு ஒரு ஆள் அப்படி உட்காந்து போயிட்டு இருக்காரு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிற நீ? என்ன நீ இன்னும் பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறல நீ?
பொய் பேசுறதுல உங்க பரம்பரை பழக்கம். பிரபாகரன் பிள்ளைகளுக்கு ஒருபோதும் வழக்கமாகாது, அது பழக்கமும் இல்லை.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
ஆகவே இந்த என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ சீமான் அரசியல் இருந்தால் தான் ஒரு ரசனையோடு பார்க்க முடியும். அதனால் தயவு பண்ணி கட்சியை கலைக்கிற விபரீதமெல்லாம் செய்ய வேண்டாம்னு கேட்டுக்கிறேன்.
நான் போறேனே, நான் போறேன், எனக்கு வேணாம் வேணாம், நான் போறேனே.
கட்சி அண்ணன் கட்சி கலைக்க மாட்டாருங்கிற எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ஏற்கனவே நம்ம கண்கூடா பார்த்தோம், மக்கள் நல கூட்டணி கூடுதலா ஓட்டு வாங்குச்சு. ஆனா அவர் கட்சியை கலைக்கல சார். இது வந்து ஒரு ஆவேசத்துல சொல்ற அண்ணனுடைய ஸ்பீச் எல்லாம் கேட்டீங்கன்னா எவ்வளவு இருக்குன்றீங்க. போறது ஒருத்து போயிருவேன், வந்துருவேன், சுட்டு தள்ளிடுவேன், பொசிக்கிடுவேன், என் மீன் ஒரு கையில பூரா துப்பாக்கி கொடுப்பேன் என்னமோ சொல்லுவார். அதெல்லாம் நடக்க போறது கிடையாது.
என்னென்ன பா
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களான்னு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
அதை நீங்க போயிட்டு வரி வரியா வரி வரியாலாம் நீங்க டீ கொடுக்க முடியாது சார். தனியா போட்டியிடுற கட்சி நாம் தமிழர் கட்சி. இருநூத்தி முப்பத்தி நாலு நூத்தி பதினேழு பெண்கள் கொடுத்தவர். பதினேழு நூத்தி பதினேழு கேண்டிடேட்டே கிடைக்காது சார். திமுகவுக்கு கிடைக்காதுங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கட்சி அதிமுக கிடைக்காது. கேண்டிடேட் முதல்ல நீங்க ஜெயிக்கிறாங்க, டெபாசிட் வாங்குற அப்புறம் கேண்டிடேட் கிடைக்கும்.
இப்ப என்ன பண்றீங்க, என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓ ஓகே, பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
நாற்பத்தஞ்சு சதவீதம் சார் அன்னைக்கு கவர்மெண்ட் பள்ளிக்கூடம், ஐம்பத்தஞ்சு சதவீதம் அன்னைக்கு பிரைவேட் பள்ளிக்கூடம். கேட்டா நான் வந்து இலவச செருப்பு கொடுத்தேன், இலவச சட்டை கொடுத்தேன், இலவச வேட்டி கொடுத்தேன். இதுவா வேணும்? அவர்களுக்கு தேவை கல்வி இல்லையா? அதை நீங்க தரமா கொடுக்குறீங்களா? அதை கொடுக்க மாட்டேன். அதான் அவர் மாதிரி யாரு கேட்கிறா?
அரசு பள்ளியில் வேலை செய்கிற ஆசிரியர் பிள்ளைகள் கூட அரசு பள்ளியில படிக்கிறது இல்லை. ஒரு அம்மா பள்ளிக்கூடத்துல ஆசிரியரா இருக்கு, தாமதமா வருது. அரசு பள்ளியில ஆசிரியர் தாமதமா வர்றாங்க. அந்த ஆசிரியை தலைமை ஆசிரியர் கேட்கிறார், ஏமா தாமதம், ஏன் லேட் அப்படின்னு. பிள்ளைய பள்ளிக்கூடத்துல விட்டு வந்தேங்கிறாங்க. அவர்கள் பணி செய்கிற பள்ளிக்கூடத்தில் கூட அவர்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறது இல்லை. காரணம் தரம் இல்லை.
ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்றம் தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் இல்லாத சட்டமன்றம் சட்டமன்றம் அதிமுக, திமுக, காங்கிரஸ் மூணு பேர் தவிர ஒரு கட்சி கிடையாதுங்க. கம்யூனிஸ்ட் கிடையாது, பாமக கிடையாது, விடுதலை சிறுத்தை கிடையாது, மதிமுக கிடையாது, யாரும் கிடையாது. அது ஜெயலலிதாவால சாத்தியமாச்சு.
நானும் கத்துறேன், என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றாங்களா?
இப்போ சீமான் அவர்களுடைய பேச்சை பார்க்கும்பொழுது அவர் வந்து விஜயோட கூட்டணி வச்சுக்கிட்டா நல்லது போல அப்படின்னு தெரியுது. பொருந்துற கூட்டணியா அமையுமா? ஒருவேளை கூட்டணி வச்சா, இல்லை இது ஒரு பொருந்தா கூட்டணி?
சரி, அண்ணனுடைய மனசுல ஒரு மாற்றம் இருக்கலாம். அதாவது நம்ம எவ்வளவு நாள் தனியாவே போட்டிடுறது,
ஆமாப்பா, பார்த்து நல்ல சீட்டா எடுக்க சொல்லுப்பா. ஏன்னா மறுபடியும் துபாய்க்கே போலாமா, இல்ல இந்த ஊர்ல இருந்து ஒரு ஓரஞ்சாரமா உட்கார்ந்து தொழில் பண்ணலாமா, மொத்தத்துல இந்த ஊர்ல இருக்கலாமா வேணாமான்னு ஒரு வழியை காட்டி தொலை.